ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கங்க. ஸோ வீடியோ பேசி ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே வந்து ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு த்ரோட் ப்ராப்ளமாக இருந்தது. ஸோ அதனால் வந்து வீடியோஸ் வந்து என்னால் பேச முடியலை. ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அனுமன் ஜெயந்தி வந்து என்றைக்கு வருது, ஸோ அன்றைய தினத்தில் வந்து நம்ம என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறதா பார்க்கலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து அனுமன் ஜெயந்தி வந்து என்றைக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது டிசம்பர் மாதம் இந்த மாதம் முப்பதாம் தேதி வந்து திங்கட்கிழமை வந்து நமக்கு வருது. ஸோ அமாவாசையும் மூல நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய தினத்தை தான் நம்ம அனுமன் ஜெயந்தியாக வந்து நம்ம கொண்டாடுவோம். ஸோ இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரெண்டு டைம் வந்து அனுமன் ஜெயந்தி, ஒன்று ஜனவரி மாதம், இன்னொன்று டிசம்பர் எண்டில் வந்து நமக்கு வருது. ஸோ இந்த அனுமன் ஜெயந்தியில் பார்த்தீங்கன்னா நம்ம ஹனுமனை வழிபடும் போது ஸோ என்னெல்லாம் அப்படி நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நினைத்த காரியங்கள் வந்து எல்லாமே வந்து நிறைவேறும். ஏதாவது ஒன்று தடைப்பட்டு நிற்கிது அப்படின்னாலே நீங்கள் இந்த ஹனுமனை வணங்கும் போது அந்த தடைகள் எல்லாமே வந்து போயிடும். அதே மாதிரி ரொம்ப பயந்துக்கிட்டு இருக்கோம், இதனால ப்ராப்ளம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயக்கிற விஷயங்கள் கூட ஹனுமனை வந்து நம்ம வேண்டும் போது எல்லாமே நிறைவேறும். ஸோ நிறைய பேர் வந்து வீட்டில் ஹனுமன் படம் வந்து வச்சுருந்தீங்கன்னா வீட்லேயே வந்து நீங்கள் நெய்வேத்தியம் செஞ்சு வழிபாடு செய்யலாம். இல்லை படங்கள் எதுவுமே இல்லை அப்படின்னா அருகையில் அருகாமையில் வந்து நம்ம ஹனுமன் கோயில்கள் கண்டிப்பாக இருக்கும் இல்லைங்களா, எல்லா ஊர்கள்லையும். ஸோ அந்த கோயில்களுக்கு போய் நீங்கள் வழிபாடு செய்யலாம். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் காலையில் வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. முடியாத பட்சத்துக்கு நீங்கள் மாலையில் செய்யலாம். ஸோ காலையில் வழிபாடு வந்து நீங்கள் ஆறு மணிக்குள்ளே அந்த மாதிரி வீட்டில் வழிபாடு செய்கிறவங்க செய்யலாம். பக்கத்தில் கோயிலில் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து அபிஷேக பூஜைகள், அலங்காரம் எல்லாமே வந்து ஹனுமனுக்கு நடக்கும். ஸோ அன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டில் வழிபாடு செய்கிறவங்க வீடு எப்பவும் போல் க்ளீன் பண்ணிவிட்டு, படம் இருந்தால் படம் பூரா க்ளீன் பண்ணி பொட்டெல்லாமே வச்சுட்டு நெய்வேத்தியத்துக்கு வந்து வெண்ணெய் வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஸோ நம்ம காரியங்கள் எல்லாமே வந்து நிறைவேறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, எந்த தடையுமே இல்லாமல் எல்லா விஷயமும் நிறைவேறணும்னு நினைக்கிறவங்க வந்து வெண்ணெய் வந்து நீங்கள் படித்து வைக்கலாம். அப்புறம் வெற்றிலை மாலை வந்து நம்ம ஹனுமனுக்கு வந்து நம்ம வழிபாடு வந்து பொதுவாக பார்த்திங்கன்னா வெற்றிலை மாலை தான் நம்ம வழிபாடு வந்து நம்ம செய்வோம். ஸோ வெற்றிலை மாலை அதே மாதிரி தாங்க, நீங்கள் என்னெல்லாம் நினைத்த காரியங்கள் நடக்கணும் அப்படிங்கிறதுக்கு வந்து வெற்றிலை மாலையும் போடுவாங்க. அதே மாதிரி வடை மாலை வந்து செலுத்துவாங்க. வடை மாலை வந்து நீங்கள் செலுத்தும் போது வந்து வெங்காயம் வந்து இல்லாமல் வெறும் மிளகு மட்டும் போட்டு வந்து நீங்கள் வடை மாலை வந்து செலுத்தணும் ஹனுமனுக்கு செலுத்தும் போது. அது வந்து உங்களோட விருப்பம். நீங்கள் வந்து எவ்வளோ வடை வந்து நீங்கள் போடுறீங்களோ அது உங்களோட விருப்பம். அது வந்து நீங்கள் மாலையாக கட்டி கோர்த்து போடலாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் துளசி மாலை வந்து போடுறது நல்லது. துளசி மாலை வந்து எதில் போடுவாங்க அப்படின்னு சொன்னால், இந்த குழந்தைகள் இல்லை, குழந்தை வந்து எனக்கு பிறக்கணும், நல்லா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க கூட இந்த மாதிரி துளசி மாலை போடுறது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹனுமனுக்கு வந்து நீங்கள் வீட்டில் படம் வச்சுருந்தாலும் சரி, இல்லை பக்கத்தில் கோயில்களுக்கு போய் இதெல்லாம் நீங்கள் படித்து நெய்வேத்தியம் வந்து இந்த மாதிரி வச்சு நீங்கள் கும்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட நினைத்த காரியம் எல்லாமே வந்து நிறைவேறும். ஸோ திங்கட்கிழமை நீங்கள் காலை மாலை எந்த நேரமாக இருந்தாலும் நீங்கள் இதை செய்யலாம். இல்லைன்னா ஸ்ரீராம ஜெயம்லாம் நிறைய பேர் வந்து எழுதுவீங்கல்ல, ஸோ அந்த மாதிரி கூட எழுதி கூட நீங்கள் ஹனுமன் மாலை வந்து நீங்கள் போடுறது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஸோ மெயினாக பார்த்தீங்கன்னா ஹனுமனை எந்த ஒரு காரிய தடைக்கு வந்து ஹனுமனை தான் வந்து வேண்டுவாங்க. அதே மாதிரி நிறைய பேர் வந்து பயப்படுறாங்க, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து க்ரியேட் ஆகுது, அது எல்லாமே சால்வ் ஆகணும்னு நினைக்கிறவங்க இந்த ஹனுமனை தான் வந்து கண்டிப்பாக வழிபடுவாங்க. அதனால் இந்த வருகின்ற திங்கட்கிழமை பார்த்தீங்கன்னா இந்த அபிஷேகங்களை நீங்கள் பார்த்துட்டு அலங்காரம் பார்த்துட்டு நீங்கள் நெய்வேத்தியம் செஞ்சு இந்த மாதிரி மாலைகள்லாம் போடும்போது உங்களோட காரிய தடை எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிவர்த்தி ஆகும். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் கண்டிப்பாக நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங் அண்ட் thank you.